Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்டில் 5500 மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் 2021 மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். வண்டியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குங்க. இன்ஜின் நான் டர்போ இன்ஜினுங்க. வண்டியுடைய HP 55 ஹெச்பிங்க. Power steering, oil brake, double clutch option வந்து வருங்க. டயர் வந்து பிகேடி டயருங்க. 60% கண்டிஷன் வந்துருக்கும். ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பம்பர் அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட் அவைலபிளாக இருக்குங்க. இது ரெண்டும் வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. நியூ ஹாலாண்டில் 5500 நான் டர்போ இன்ஜினுங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,95,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,95,000 ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனம் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. நியூ ஹாலாண்ட் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.